ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்கம்மா, இன்னைக்கு இதெல்லாம் வச்சு ஒரு டிஷ் ஒன்று பண்ண போகிறேன். அது என்ன டிஷ்ஷுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா இருக்கீங்களாம்மா? இன்னைக்கு புது வருஷம் பிறந்து இன்னைக்கு வெற்றிகரமாக ரெண்டாவது நாள். எல்லாரும் எந்த வேலை தொடங்கினாலும் அது எல்லாம் கடவுள் ஆசீர்வாதத்தில் நல்லா வெற்றிகரமாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேம்மா. வாங்க, நம்ம வீட்டில் இன்னைக்கு ரைஸ் தான், வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு அலகு ரைஸ் எடுத்திருக்கேன், பாசுமதி ரைஸு. இது எப்படி செய்கிறதுன்னு சிம்பிளாக தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது என்னன்னு பாருங்கம்மா. பாருங்கள், கேப்சிகம் ஒரு கேப்சிகம் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கேரட் எடுத்திருக்கேன். அஞ்சு பீஸு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸு வெங்காயம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேம்மா. பெரிய சைஸ் வெங்காயம், அது ரொம்ப பெருசு வேண்டாம், கொஞ்சம் மீடியம் சைஸ் இருந்தால் போதும். இதெல்லாம் எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சாச்சு. இப்போது இந்த பாசுமதி ரைஸை கொஞ்ச நேரம் இப்போ இதை ஊற வச்சுருவோம்மா. இதை ஊற வைக்கும் போதே இதை கழுவிடுவோம். அது நல்லா ஊறிடுச்சுன்னா கழுவும் போது அது அரிசி உடையும். அதனால் கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருவோம்மா. இப்போ இந்த சாதம் வடிக்கிறதுக்கு, பாசுமதி ரைஸ் வடிக்கிறதுக்கு இப்போ தண்ணி வச்சுருவோம். இது காயட்டும். இப்போ இந்த தண்ணியில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்குவோம்மா. ஏன்னா ஆயில் விட்டால் தான் நம்மளுக்கு சாதம் உதிரி உதிரியாக வரும். இப்போ இப்போ இந்த தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாமா, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து காலிஃப்ளவரு பக்கோடா போட்டுக்கலாமா. அதனால் இதை மசாலா போட்டு வச்சாச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிருவோமா. சாதம் ரெடி ஆகட்டும். இதை இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். பாருங்கம்மா, இப்போ தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த பாஸ்மதி ரைஸை, இதை இப்போ இந்த தண்ணியில் போட்டுருவோம். இந்த ரைஸை எங்கள் ஹஸ்பண்டை தான் சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து எக் ரைஸ் எல்லாம் சூப்பராக செய்வார். அவர் எக் ரைஸ் செஞ்சதை பார்த்துட்டு நான் வெஜ் ரைஸ் செய்ய கற்றுக்கிட்டேன். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம எப்போ இந்த சாதம் வடிக்கும் போது பாஸ்மதி பாஸ்மதி ரைஸை வடிக்கும் போதுமா கொஞ்சம் ஆயில் விட்டோம்னா நம்மளுக்கு சாதம் உதிரி உதிரியாக வரும். இப்போ சாதம் பொங்கிருச்சுமா. இப்போ திறந்து சிம்மில் வச்சுருவோம். கொஞ்சம் கிளறிக்குவோம்.
கொஞ்சம் இது சிம்மிலேயே இருக்கட்டுமா, இல்லைன்னா குழஞ்சிரும். கொஞ்சம் அப்படியே வேகட்டும். பாருங்கம்மா, கொஞ்சம் நல்லா கிளறி பார்த்துப்போம். பாதி பதம் வந்திருக்கு. இந்த பதத்தில் நம்ம வடிச்சிடலாமா? இப்போ இதை வடிச்சிருவோம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இந்த பதத்தில் வடித்தாதான் நம்மளுக்கு சாதம் கிளறும் போது. இப்போ சாதம் நிமித்திடுவோமா. இது ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுருவோம். கொஞ்சம் ஆற வச்சோம்னா நம்ம சாதம் கிளறும் போது கொஞ்சம் சாதம் உடையாமல் இருக்கும். இது போல் பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் இது ஆறட்டுமா. இப்போ வடை சட்டி வச்சுருவோமா. இது காயட்டும். இது காஞ்சோடனே ஆயில் போட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு எங்கள் ஹஸ்பண்டு எக் ரைஸ் செய்யறது அந்த ரெசிபியை ஒரு வீடியோவாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோமா. ஏன்னா அவர் அந்த எக் ரைஸ் சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுப்பாரு எங்களுக்கு. இப்போ வானொலி காஞ்சிருச்சுமா. இப்போ ஆயில் போட்டுக்குவோம். ஆயில் திட்டமாக விட்டுக்கோங்க. இப்போ நெய் போட்டுக்கலாமா கொஞ்சம். இப்போ ஆயில் காயட்டும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சுமா. கொஞ்சம் முந்திரி போட்டிருக்கேன், ஒரு நாலு முந்திரி போட்டுக்கலாம், டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் போட்டுடலாமா. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். இதில் ஸ்ப்ரிங் ஆனியன் போடலாமா? அது இருந்தால் போடலாம். நான் அதை வாங்கலை, ஏன்னா நான் இதை சிம்பிளாக தான் பண்ணுறேன். நான் எப்போவுமே இப்படி தான் செய்கிறது. ஸ்ப்ரிங் ஆனியன் போட மாட்டேன், கோஸ் போட மாட்டேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போல் வெங்காயம் பொன்னிறமாக ஆயிடுச்சுமா. இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேம்மா. நீங்கள் காரத்துக்கு திட்டமாக பார்த்து போட்டுக்கோங்க. கீனி போட்டிருக்கேன் நான் பச்சை மிளகாவை. அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பீன்ஸ் போட்டுக்கலாம்.
பீன்ஸ் நல்லா வதங்கட்டும். இதில் நம்ம கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாமா? ஏன்னா நம்ம அதில் சால்ட்டு சேர்த்துருக்கோம் சாதத்தில், அதனால திட்டமாக பார்த்து சேர்த்துக்குங்க. நம்ம காயெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதனால அந்த காய்க்கெல்லாம் வேணுங்கிறதுனால அதில் காயில் பிடிச்சதுன்னா நம்மளுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால திட்டமாக போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க. பீன்ஸ் நல்லா வணங்கிடுச்சுமா. இப்போ கேரட் போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாமா? நான் ஒரு ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னா அந்த ஃப்ளவருக்கு நல்லா சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் வெறும் சில்லி பவுடரெல்லாம் எதுவும் போட மாட்டேன். பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணுவேன். இந்த இஞ்சி பூண்டு வாசனை போட்டும். இந்த கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கோமா, இதை போட்டுடலாம். கேப்சிகம் லாஸ்ட்டாக போட்டாதான் அது நல்லா கொஞ்சம் வேகவும் வெந்தும் வேகாமல் அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு பதமாக இருக்கும். இல்லைன்னா அது ரொம்ப வெந்துருச்சுன்னா ஒரு மாதிரியாக இருக்குமா. அதனால லாஸ்ட்டாக போடுங்க கேப்சிகத்தை. பாருங்கம்மா, நல்லா காய் இப்போ நல்லா வணங்கிடுச்சு. ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிக்குவோம். ஸ்லோ பண்ணிட்டு சாதம் போட்டுடலாம். நம்ம ஆற வச்சுருக்கோம்லம்மா, அந்த சாதத்தை போட்டுடலாம். இப்போ கிளறி விட்டுருவோம். அண்ணன் மலைக்கு போயிருக்கிறாரு, அண்ணனும் அண்ணன் பையனும். சரி, அதனால தான் நம்ம வீட்டில் எல்லாமே அவங்க வந்து அந்த பிரசாதம் நம்ம வீட்டில் வச்சு நம்ம பூஜை போடுற வரைக்கும் வெஜிடேரியன் தான் செய்யணும். அதனால இன்னைக்கு அவரும் பையனும் வீட்டில் இருக்கிறாங்க. சரி, அவங்க ரெண்டு பேருக்கும் எதனா ஸ்பெஷலாக செய்யலாமேன்னு தான் வெஜிடேரியனில் இதை செய்கிறேன்.
எங்கள் பையனுக்கு இது போல் வெரைட்டி ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவருக்கு பிடிச்ச ரைஸ் இன்னைக்கு செய்யலான்னு. பாருங்கம்மா, இது சோயா சாஸு. இது நான் கொஞ்சமாக தான் விட போகிறேன். நம்ம ஸ்பூன் அளவுலேயே கொஞ்சம் திட்டமாக எடுத்துக்குவோம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்கம்மா, ரொம்ப வேண்டாம். போட்டு நல்லா கலரிடுங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேம்மா சோயா சாஸு. உங்களுக்கு தேவையான பதத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஸ்டவ் கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுடுங்கம்மா, கொஞ்சம் ஸ்லோவாக வைங்க. இது பிளாக் பெப்பர் போடுறேம்மா. ஒயிட் பெப்பர் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் பிளாக் பெப்பர் இருக்குது, அதனால் நான் போடுறேன். கொஞ்சம் திட்டமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்கம்மா. நான் எங்களுக்கு நிறைய பெப்பர் போடல, சரி இந்த பனிக்காலத்துக்கு கிளைமேட்டுக்கு நல்லா இருக்குமே நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதே காரம் பார்த்து திட்டமாக பார்த்து போட்டுக்கோங்கம்மா. கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கோங்கம்மா. உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் சாதத்துக்கு கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. நம்ம காயில் போட்டிருக்கோம், அரிசியில் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க. இப்போ ரைஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுமா. பாருங்கள், நல்லா ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம். எல்லாமே சூப்பராக இருக்குமா. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கம்மா. ரைஸு சூப்பராக ஆயிடுச்சு, வெஜ்ஜு ரைஸு. இதே மெத்தடில் செய்யுங்கம்மா, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சைட் டிஷ் செய்கிறதுக்கு இந்த ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். சட்டி காஞ்சிருச்சுமா. இப்போ இப்போ ஆயில் போட்டுக்குவோம்.
ஆயில் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு, இப்போ போட்டுருவோம். இது காலிஃப்ளவர் பக்கோடாமா. நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சோம் இல்லைங்களா, அதை இப்போது ஆயிலில் போடுவோம். இதை நம்ம கிளறி கிளறி விடுவோம். பாருங்கள், ரெடி ஆகிட்டு இருக்கு. காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்துருவோம். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ரோஸ்டட் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் கிளாத்தில் நம்ம வச்சு எடுத்தோம்னா டிஷ்யூ பேப்பரில் அந்த ஆயிலெல்லாம் அதில் அப்சர்வ் ஆகிடும். நம்மளுக்கு கொஞ்சம் ஆயில் இல்லாமல் ஃபுட்டாக இருக்கும் சாப்பிட்றப்போ. நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த வெஜ்ஜு ஃப்ரை ரைஸ்க்கும் இந்த காலிஃப்ளவர் பக்கோடாக்கும் சூப்பராக இருக்குமா. இதில் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த ரைஸ் கூட நம்ம சாஸும் போட்டு நம்ம கிளறி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நம்ம பெரியவங்க வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேணாம்னாலும் நம்ம இந்த காலிஃப்ளவர் பக்கோடா வச்சு நம்ம அந்த ரைஸ் மட்டும் நம்ம போட்டு சாப்பிட்லாம். வெறும் ரைஸே போட்டு சாப்பிட்றதே நல்லது, இந்த சாஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்காம. பாருங்கம்மா, வெஜ்ஜு ரைஸும் காலிஃப்ளவர் பக்கோடாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பார்த்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கம்மா. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கள்.